நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருமையான ஒரு DTCP approved லேஅவுட்டை தான் நம்ம பார்க்குறோம். இந்த சைட்டு வந்து கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம மதுரை திருமங்கலத்துலேருந்து நம்ம rajapalayam போகக்கூடிய NH மேலே டீக்கல்பட்டி ஊருக்கு முன்னாடி வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 9.5 ஏக்கரு. இந்த இடத்துல 9.5 ஏக்கரில் இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. பின்னாடி மிக பிரம்மாண்டமான முறையில் ஒரு ஆர்ச் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதுபோக 40 அடி ரோடு, 30 அடி ரோடு, 24 அடி ரோடு எல்லாமே சிமெண்ட்டு சாலைகள் வந்து அமைச்சிருக்காங்க. அதுபோக சாக்கடை வசதியை அமைச்சு கொடுத்துருக்காங்க. தெருவிளக்கு, மரக்கன்றுகள்லாம் வச்சுருக்காங்க. சிறுவர் பூங்கா இருக்குது. பெரிய வாட்டர் டேங்க் வந்து அமைச்சிருக்காங்க. சிறுவர் பூங்கா அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு தனித்தனி இண்டிவிஜுவல் பிளாட்ஸுக்குமே வந்து வாட்டர் பைப்பு வந்து போட்டிருக்காங்க. சாக்கடை வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. போக வந்து 20க்கும் மேற்பட்ட வசதிகள் வந்து பண்ணியிருக்காங்க. செக்யூரிட்டி வசதி இருக்குது, சிசிடிவி கேமரா வசதி எல்லாமே வந்து ஒரு பாதுகாப்பான குடியிருப்புக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ எல்லா வசதிகளும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நகர்ப்புறங்களில் உள்ள ஒரு பிளாட்டுகளை வாங்கினா அங்கே என்னென்ன வசதிகள்லாம் இருக்குமோ அந்த வசதிகள்லாம் இந்த விஐபி சிட்டி எமரால்டு சிட்டியில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இது வந்து கரெக்டாக நம்ம மதுரை திருமங்கலத்துலேருந்து rajapalayam போகக்கூடிய NHல டி கல்லுப்பட்டிக்கு முன்னாடி டி kunnathur இல் தான் அமைஞ்சிருக்கு. ஆன் ரோடு சைட்டு மேலே தான் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு அருமையான சைட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ஒரு சதுரடி வந்து 950லேருந்து 1300 வரைக்கும் இருக்குது. இது வந்து நம்ம வந்து நமக்கு பிடிச்ச ஏற்ற பிளாட்டை வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.